வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல் பிரச்சனைகள் தொடர்ந்து பதற்றமாக போய்கொண்டே இருக்கு. இதில் வந்து இந்த அரசியல் பிரச்சனையோட இப்பொழுது பொது பிரச்சனை ஒன்று கிளம்பியிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா, விவசாயிகள் நடத்தும் மத்திய அரசுக்கு எதிரான மீத்தேன் வாயு திட்டத்தை புறக்கணிக்கணும்னு சொல்லி இந்த போராட்டம் நடந்துட்டுருக்கு. இதை வந்து நம்ம அலட்சியப்படுத்துகிற நிலைக்கு செல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு திட்டமும் கூட. உன் தட்டில் இருக்கும் உணவை உண்பதற்கு முன் ஆண்டவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு உன் உணவை அருந்துன்னு சொல்லி ஒரு பொதுவாக ஐரோப்பாவில் சாப்பிட்றதுக்கு முன்பு சொல்லிட்டு தான் அப்படி ஆரம்பிப்பாங்க அந்த காலத்தில். ஆனால் உன் சோற்றில் கை வைப்பதற்கு முன் சேற்றில் கை வைக்கும் விவசாயிக்கு நன்றி சொல்லி உன் உணவை ஆரம்பின்னு சொல்லி மானுடவியல் மனித பண்பு வந்து சொன்ன கூற்று வந்து இப்போது ஐரோப்பாவில் நடைமுறை இருக்குது. அதாவது ஐரோப்பாவில் பெரும்பான்மையாக இருக்கும் நாத்திக கருத்து கொண்ட கொண்ட கருத்து கொண்ட மக்களிடையே இந்த உணவுகள், உணவு தயாரிப்பும் விவசாயிகள் இவர்கள் மீதான பெரும் மதிப்பு, உழைப்புக்கான மதிப்பு அப்படின்னு நிறைய முக்கியத்துவம் இருக்குது. இங்கே விவசாயத்துறைகள் அனைத்துக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அந்த மனிதர்களும் மிகவும் மதிக்கத்தகுந்த நபர்களாக தான் இந்த சமூகத்தில் இருக்காங்க. ஆனால் இந்திய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விவசாயிகள் நிலை மிகவும் வறியவர்களாக, குறிப்பாக மதிப்பற்ற ஒரு நபர்களாக நம்ம தமிழக சூழலில் இருக்காங்க. அவர்களை குறித்து ச சடான்னு பேசும்பொழுது குப்பைக்காட்டு மனிதர்கள், இவர்களுக்கெல்லாம் என்ன தெரியும், நாகரிகம் தெரியுமா, பண்பாடு தெரியுமா அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியமாக பேசுகிற மக்கள் வந்து மேட்டுக்குடி கலாச்சாரத்தை உள்வாங்கிய மேற்கு மேற்கத்திய கலாச்சார வாழ்வை உயர்வாக நினைக்கிற மனநிலையிலேருந்து பேசுகிற உணர்வுகள் தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையான மக்களின் உணர்வுகளாக இருக்குது. அதனால் இந்த மனிதர்கள் அந்த இப்பொழுது போராடி கொண்டிருக்கும் மக்களுக்காக ஒன்று கூடி அவர்களுக்கு ஆதரவாக நிற்பாங்களான்றது ஒரு ஒரு அச்சுறுத்தலை அச்சுறுத்தலாக இருக்குது எனக்கு. இப்போ வந்து இந்த அரசியலை குறித்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. பிப்ரவரி இந்த வருடம் இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினேழில் பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி மத்திய அரசு ஹைட்ரோ கட் எடுக்கிற திட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்கு. நிதி அமைச்சர் அருண் ஜேட்லி தான் இந்த உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காரு. இந்தியாவில் வந்து மொத்தம் முப்பத்தி ஒரு இடங்களில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கப்படும் சொல்லி சொன்னார். அதில் வந்து பதினேழு இடங்கள் வந்து தனியார் நிறுவனங்கள் இயற்கை வாயு எடுக்கும் சொல்லி அந்த அறிக்கை உரையில் குறிப்பிட்டிருக்காரு. இதுக்கான கமிஷன் தொகை மட்டும் மத்திய அரசு பெற்றுக்கொள்ளும், இதை வந்து நாங்கள் தனியார் நிறுவனத்திடம் கொடுத்துருக்கோம் இந்த ஒப்பந்தத்தை அப்படின்னு சொல்லியும் அதில் குறிப்பிட்டிருக்காரு. அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து இந்த எந்தெந்த இடங்கள்ல இது ஹைட்ரோ எடுக்கப்படுதுன்னா, புதுக்கோட்டை மாவட்டம், அங்கே வந்து அந்த இப்போ கிராம மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற நெடுவாசல் கிராமத்தில் வந்து அந்த ஆய்வை வந்து ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இது வந்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே அந்த பகுதிகளில் வந்து பரவலாக ஆய்வுக்குட்படுத்தப்பட்டிருக்கு. முதல்ல வந்து இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்பட்ட பொழுது மீத்தேன் சொல்லி சொன்னாங்க. அந்த மீத்தேன் திட்டத்துக்கு எதிராக மக்களிடையே விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்ய முற்படும் பொழுது அந்த கிராம மக்கள் அதை புரிந்து கொண்டு அந்த திட்டத்தை வந்து எதிர்த்தாங்க. அப்போ வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு மீண்டும் வந்து சேல் கேஸ் என்ற திட்டத்தில் ஊடாக திரும்பவும் வந்து அந்த உள்நுழைய முயன்றது. அது அப்போதும் வந்து ஒரு பலத்த எதிர்ப்பு வரும்பொழுது இப்போ தற்போது வந்து ஹைட்ரோ கார்பன் என்ற வேற ஒரு பு புதிய திட்டத்தை தான் நாங்கள் இங்கே செயல்படுத்த போகிறோம்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப மத்திய அரசு தன்னுடைய திட்டத்தின் அணுகுமுறையை மாற்றுகிறது, பெயரை மாற்றுகிறதே தவிர திட்டத்துடைய ஒரே நோக்கம் வந்து ஒன்று தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஓஎன்ஜிசி நிறுவனம் வந்து நெடுவயல் என்ற இடத்துல கருங்காக்குறிச்சி என்கிற கிராமத்தில் ரெண்டு விவசாயிகளுடைய நிலங்களை வந்து கையங்கப்படுத்தி அதில் தான் அவங்க வந்து ஆழ்துளை கிணறுகளை அமைத்து டெஸ்டிங்க்கு வந்து அந்த பகுதி அந்த நிலப்பகுதியில் இருக்கிறது டெஸ்டிங் வந்து கீழ் நோக்கி பூமிக்கு அடியில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி டெஸ்டிங்க்கு உட்படுத்தியிருந்தாங்க. இப்போ அந்த இரு விவசாயிகளிடம் எப்படி அந்த நிலத்தை வந்து கைப்பற்றியிருக்கு அந்த நிறுவனம்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பது பேர்கள் வந்து கூட்டாக சேர்ந்து எங்கள் அப்பா கிட்ட வந்து வலுக்கட்டாயமாக கையெழுத்து வாங்கினாங்கன்னு சொல்லி ஒரு விவசாயியின் மகன் வந்து சொல்கிறார். இது வந்து இந்த அணுகுமுறை எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு கிட்டத்தட்ட வந்து மிரட்டி அந்த நிலங்களை வாங்கித்தான் அதில் வந்து மத்திய அரசு சோதனை நடத்தியிருக்கு. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் இந்த பணி வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
அதில் வந்து எரிபொருள், எண்ணெய், வாயு இருக்கிறது வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. இது உறுதியாக இந்த இடத்துல வந்து இந்த நிலப்பகுதிகளில் இவை அனைத்தும் அனைத்து கனிவளங்களும் இருக்குன்னு உறுதியாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுல உறுதி செய்யப்பட்ட பிறகு தான் மத்திய அரசு அதுக்கான திட்டங்களில் வந்து முழு மூச்சாக ஈடுபட ஆரம்பிச்சுது. அப்போ வந்து அவங்களுடைய திட்டம் என்னன்னா, இந்த இரு விவசாயிகளின் நிலங்களை வந்து கையங் கையகப்படுத்திய பிறகு இந்த ஆய்வின் மூலம் இப்பகுதியில் நிறைய கனிவளங்கள் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அப்போ அந்த ஒட்டுமொத்த நிலங்களையும் வந்து தங்களுடைய க கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்துட்டு வரணும்னாக்கா ஒட்டுமொத்த விவசாய நிலங்களையும் அவங்க மிக குறைந்த விலைக்கு விலை பேசி வாங்க முற்படுற இதெல்லாம் வந்து அந்த காலகட்டத்தில் எடுக்க முயற்சி நடந்தது. அதை எடுத்தாங்க. ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இப்போ மத்திய அரசு பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி வந்து ஹை ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்துக்கு அனுமதி வழங்குறோன்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவிச்சிருக்கு. இதுக்கு முன்பு வரை இப்படி ஒரு திட்டம் வந்து நடைமுறையில் இருக்குது, இதை உருவாக்க போகிறோம், இதுக்கான ஆய்வுகளை வந்து மேற்கொள்கிறோம், இதுக்காக இந்தியா முழுவதும் நாங்கள் பல ப பாகங்களில் அந்த ஆய்வு செய்வதற்காக அரசு நிறுவனங்கள் மூலியமாக ஆய்வு நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படி தான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து இந்த பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி தான் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க, நாங்கள் வந்து ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்துக்கு வந்து அனுமதி கொடுத்துறோம்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. இதன் தொடர்ச்சியாக வந்து அடுத்த ஒரு ஐந்து ஐந்தாவது நாள், அதாவது பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி காரைக்காலிலேருந்து ஆய்வாளர்கள் குழு வந்து நெடுவாசலுக்கு வராங்க. நெடுவாசலுக்கு வந்து அங்கிருக்கிற கிராம மக்களிடம் இங்கே வந்து மண்ணெண்ணெய் வந்து அதிகமாக இருக்குது, கனிவளங்கள் இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஆய்வுபடுத்த போகிறோம், இதெல்லாம் இப்படி எடுத்தாக்கா மிக குறைந்த விலையில வந்து விநியோகிக்கலாம், நம்ம மக்களுக்கு அது உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை வார்த்தைகளாக பேசி அவங்க கிட்ட நிலம் இதை குறித்து பே பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போதுதான் அந்த கிராம மக்கள் வந்து அந்த ஆய்வுக்குழுவினரை விரட்டி அடிச்சிருக்காங்க. விரட்டி அடித்ததோடு அன்றே வந்து போராட்டத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த இடைப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு இந்த ஐந்து வருடங்களும் ஓரளவுக்கு அப்பகுதியில் இருக்கிற மக்களுக்கு குறைஞ்சபட்சம் அந்த அந்த விளக்க முற்பட்டிருக்காங்க சமூக ஆர்வலர்கள் பலர் வந்து தொடர் பரப்புரை செய்ததன் மூலியமாக அந்த மக்களிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த அடிப்படையில தான் அவர்கள் விரட்டப்பட்டு இன்று வந்து போராட்டத்தையும் ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாவது என்னன்னா, அங்க இருக்கிற விவசாயிகள் விளைநிலங்களை விற்பதற்கு தயாராக இல்லை. அவங்க என்ன இதையும் தாண்டி இப்போ நீங்களும் நானும் வந்து வேலை செய்து நாம் வந்து சம்பாதிக்கிற பணம் நம்மளுடைய குடும்பத்தினருக்கு நம்மளுடைய தே அத்தியாவசிய தேவைகளுக்கு பூர்த்தி செய்வதாக இருக்கும். ஆனால் அந்த விவசாய நிலங்கள் தான் வந்து தமிழ்நாட்டின் பெரும்பகுதியான இடங்களுக்கு தேங்காய், நிலக்கடலை அப்படின்னு பல உணவுப் பொருட்கள், அரிசி முதற்கொண்டு விநியோகிக்கிற பகுதியாக அதுதான் இருக்கு. அந்த நிலை விளைநிலை பகுதிகளை வந்து நிலத்தை கைப்பற்றி அதில் வந்து இப்படி ஒரு பரிசோதனை நடத்த முற்படுறதே வந்து மிக சுற்றுப்புற சூழல் சட்டத்திற்கு எதிரான அணுகுமுறை. அந்த அணுகுமுறையை தான் வந்து மத்திய அரசு எடுத்திருக்கு. எடுத்ததையும் தாண்டி இப்போ அடாவடியாக இது மக்கள் கிட்ட எப்படி இந்த விஷயத்தை எடுத்துட்டு போகுதுன்றதை நம்ம பார்க்கணும். இந்தியாவில் வந்து மொத்தம் முப்பத்தி ஒரு இடங்கள்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்க போறதா மத்திய அரசு சொல்லிச்சு இல்லைங்களா? அந்த முப்பத்தி ஓரு இடங்களும் அவங்க வந்து ஒரு பொதுவாக மேலோட்டமாக தான் வந்து சொல்றாங்க இந்தியா முழுவதும்னு. ஆனால் அது இந்தியா முழுவதும் கிடையாது. அவங்க எடுக்க போற அந்த முப்பத்தி ஓரு இடங்களும் தமிழ்நாட்டுக்குள்ள தான் இருக்கு. மற்ற இடங்களில் அவங்க எந்த ஆய்வும் உட்படுத்தலை. இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டில் முப்பத்தி ஓரு இடங்களில் இந்த ஆய்வுகள் நடை நடைபெற்றிருக்கு. இதற்கு முன் வந்து ஓஎன்ஜிசி நிறுவனத்திடம் இந்த ஆய்வு எடுக்கிற பொறுப்பை வந்து கொடுத்திருந்தாங்க, அரசு கொடுத்திருந்தது. இப்போ அந்த அந்த பொறுப்பு வந்து இப்போ கைமாறி ஜெம் லேபரேட்டரிஸ்ன்னு சொல்கிற நிறுவனத்திடம் கொடுத்துருக்கு இந்த மத்திய அரசு, மோடி அரசு கொடுத்துருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் அதுக்கு அனுபவம் கூட இல்லை. இந்த எண்ணெய் க கனிம வளங்களை வெளி எடி எடுக்கிற அந்த அனுபவம் எதுவுமே இல்லை. அந்த நிறுவனம், அந்த ஜெம் நிறுவனம் முதன்முறையாக இதில் வந்து இறங்குது. இந்த நிறுவனம் வந்து யாருடைய நிறுவனம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவை சேர்ந்த பாஜக எம்பிக்கு சொந்தமான ஒரு நிறுவனம் இது. அரசு நிறுவனத்திடம் இருந்து இது கைமாறி தனியார் நிறுவனம், அதுவும் வந்து பாஜக எம்பியிடம் வந்து இந்த நிறுவனம் கொடுக்கப்பட்டு அவர்கள் மூலியமாக அந்த மீண்டும் எண்ணெய் எடுப்பதற்கோ அல்லது வேற எல்லா அவங்க அந்த எண்ணெய் அந்த கனிம வளங்களை எடுத்து வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு விற்கவோ வந்து அவங்க அவங்களுக்கு அந்த அனுமதி வந்து மோடி அரசு எதுக்காக கொடுத்தது? இதை குறித்து பாஜக, தமிழ்நாட்டை சேர்ந்த பாஜக அரசியல்வாதிகள்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம தமிழர்கள்னு சொல்லி தனியாக பிரிந்து பிரிந்து ஒதுங்கி இருக்கக்கூடாது, நாம் இந்தியர்கள், நம்முடைய க க கனிமவளங்கள்ன்றது வந்து ஒரு அது ஒரு மக்கள் தேவைக்காகத்தான் அதை யூஸ் பண்ணுவாங்கன்ற மாதிரி அவங்க ஒரு வேற ஒரு அரசியலை முன்னிறுத்த முற்படுவாங்க. அப்படி கிடையாது. அதனால வந்து இந்த இந்த போக்கை வந்து நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். இந்த அரசியல் வந்து இப்போ விவசாயிகள் வந்து அந்த அவங்களுடைய நிலத்தை வந்து மீட்டெடுக்கணுன்ற போராட்டத்தில் இருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி இது உள்ள அரசியலையும் நம்ம இன்னொரு அரசியல் இருக்கு, அதையும் நம்ம பார்க்கணும்.
இந்த இந்த இது வந்து எடுக்கும் பொழுது இந்த நிறுவனம் வந்து மத்திய அரசுக்கு ரூபாய் ஒன்பது புள்ளி அறநூறு அறநூறு கோடி வந்து கொடுக்கும். ஆனால் அந்த பெரும் லாபங்களின் ஒரு ஒரு குறிப்பிட்ட சின்ன சதவீதம் தான் இப்போ நான் சொல்கிற எண்ணிக்கை வந்து ஒன்பது புள்ளி அறநூறு கோடி மத்திய அரசுக்கு கொடுக்குதுன்னா அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவ்வளவு மிக பெரும் எண்ணிக்கை கொண்ட லாபத்தை அந்த நிறுவனங்களுக்கு, அந்த நிறுவனங்கள் தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எரிவாயு எடுக்கிறதுக்கான டெஸ்டிங் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆரம்பிச்சிருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் தமிழ்நாட்டில் மட்டும் இரநூத்தி ஏழு இடங்களில் கிணறுகளை வந்து ஏற்படுத்தி ஆய்வு செய்யறதுக்கு வந்து மத்திய அரசு அனுமதி கொடுத்துருக்கு. அது வந்து அப்படி ஒரு ஆய்வு நடக்குதுன்றதே தமிழக மக்களுக்கு தெரியாது. மிக ஒரு குறிப்பிட்ட சில பத்திரிகைகள் வந்து இந்த இந்த பகுதியில் வந்து இப்படி ஒரு ஆய்வு நடந்திருக்கு, நடந்து கொண்டிருக்குதுன்னு ஒரு சிறிய தகவலாகத்தான் வந்து செய்தியாக பதிவு செஞ்சது. ரெண்டாயிரத்தி பதினாறு ஜனவரியிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு ஜனவரி வரைக்கும் மத்திய அரசுல மத்திய அரசு சுற்றுப்புற சூழல் துறை மூலை துறை அனுமதியோட தான் இந்த சோதனை வந்து நடத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொல்லுது. இந்த மத்திய அரசு அப்படி சொல்லும் பொழுது சோதனை நடத்தப்படுற பகுதிகளில் மக்கள்கிட்ட வந்து அனுமதி பெற்று என்ன காரணங்களுக்காக இங்கே சோதனை நடத்தப்படுகிறது அப்படின்னு விதிமுறைகள்லாம் வந்து சொல்லப்பட்டு மக்களோட அனுமதியை தான் வந்து அனுமதியோட தான் அந்த பகுதிகளில் இந்த மாதிரி ஆய்வுகள் நடத்தப்படணுன்ற ஒரு சுற்றுப்புற சூழல் மக்களுக்கு ஆதரவான சில சட்டங்கள் இருக்கு. ஆனால் அந்த சட்ட விதிமுறைகளை மத்திய அரசு கடைபிடிக்கல. அவங்க வந்து அங்கே இருக்கிற மக்கள் வந்து எங்களுக்கு எந்த தகவலும் தெரியாது, இப்படி எதுவுமே எங்ககிட்ட சொன்னதில்லைன்னு இன்றளவும் பேசிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு மத்திய அரசு மக்களுக்கு விரோதமாக, மக்கள்னா எந்த மக்கள், இந்திய மக்கள் கிடையாது, இந்த தமிழக மக்களை தொடர்ந்து புறக்கணிச்சிட்டு வருவதோடு அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நீர் ப நீர் கூட வந்து கர்நாடக அரசு மறுக்கும் பொழுது அதையும் வந்து ஏற்றுக்கொள் கொள்கிறது. இப்ப தமிழ்நாட்டு கனி வளங்களையும் தாண்டி தமிழக மக்களுக்கு உணவுப் பொருட்கள் கிடைக்காத தட்டுப்பாடு வர பஞ்சம் பட்டினியை ஏற்படுத்துகிற நிலையை கூட உருவாக்கி விடவும் தயாரா இருக்கு. ஆனா அதுக்கு வந்து பெரும் லாபங்கள் மட்டும்தான் வேணும். இதுக்கு வந்து உலகமயமாதல், மேக் இன் இந்தியா, இப்படி ஒரு அலங்கார வார்த்தைகளை சொல்லி நம் நாட்டு கனிவளங்களை வெளிநாடுகளுக்கு வந்து விற்பனை செய்யறதுல வந்து மிக துரிதமாக செயல்படுகிறார் இந்த மோடி. இப்போ காங்கிரஸ் மேலேயும் குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஆனா காங்கிரஸ் மக்கள் எதிர்ப்பு அதெல்லாம் வரும்போது கொஞ்சம் தன்னை அட்ஜஸ்ட் பண்ற தன்மையில இருக்கு. ஆனா இவருடைய நிலைப்பாடுகள் வந்து மோடி அரசுடைய நிலைப்பாடுகள் பார்க்கும்பொழுது எப்படி போகுதுன்னா, மக்களை திசை மாற்றம் செய்வதற்காக ஏதோ ஒரு சில அரசியல் பிரச்சனைகளை தொடர்ச்சியாக உருவாக்கி கொண்டு அல்லது இந்த தமிழக மக்களுக்கு ஏதாவது ஒரு பதற்றமான ஒரு நிலையை வைத்துக்கொண்டே சைட்ல இன்னொரு பக்கம் தன்னுடைய வேலைகளை வந்து துரிதமாக செய்கிறாங்க. இப்ப தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து மிக நெருக்கடியான சூழல், அரசியல்ல மட்டும் இல்லை, தங்களுடைய கனிம வளங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு கூட வந்து அந்த மக்களை இப்போ தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிற ஒரு சூழ்நிலை வந்து இந்த அரசு மோடி அரசு உருவாக்கி விடுது. இப்படி தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற மக்கள் ஒரு கட்டத்தில் சோர்வடைத்தான் செய்வாங்க. என்ன ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நாம பார்த்துட்டு இருக்க முடியுமா, நமக்கு வேலைகள் இல்லையா, குடும்ப பொறுப்புகள் இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு எரிச்சலுக்கு போற மனிதனும் அல்லது புறக்கணிக்கிற கூடிய சூழலையும் அந்த அரசு உருவாக்கும். இதைத்தான் வந்து இந்த அரசு இப்ப செஞ்சுட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷேல் கேஸ் எடுக்கப்படுறான்னு சொல்லிட்டு இப்போ இன்னொரு ஒரு பட்டியலை வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணங்கள் ஆவணங்கள் பார்க்கும் பொழுது அதில் ஆவணங்கள் என்ன சொல்லுதுன்னா, மூணு லட்சத்தி எண்பத்தி ஓரு ஆயிரம் ஏக்கர் நிலப்பரப்பு இந்த ஆய்வுக்கு வந்து தேவைப்படுதாம். அத்தனையும் இந்த தமிழ்நாட்டில் தான் வந்து கை வைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் அந்த நிலப்பரப்பு பரப்புகளை வந்து சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு, அதுவும் அந்த நிலப்பரப்புகள் விவசாய நிலங்களாக இருக்கு. விவசாய கனிமங்கள் கொண்ட நிலப்பரப்புகளை வந்து கையகப்படுத்தி இவ்வளோ ஒரு மோசமான மக்கள் விரோத ச இது சுற்றுப்புற சூழல் இப்போ பங்கம் ஏற்படுத்துகிற ஒரு சோதனையை வந்து மத்திய அரசு ஈடுபட்டு இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம், ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் அஞ்சு அஞ்சில் வந்து பெட்ரோடெக் பெட்ரோடெக் அப்படின்னு ஒரு சர்வதேச மாநாட்டில் வந்து இந்திய பிரதமர் மோடி பேசுகிறாரு. அதில் வந்து கார்பரேட் முதலாளிகளுக்கு பகிரங்கமாக கோரிக்கை வைக்கிறார். பெட்ரோலியம், ஹைட்ரோ கார்பன் மற்ற இந்த கேஸ் இதெல்லாம் வந்து உற்பத்தி வந்து அதிகரிக்க அதிகரிக்கணும், உங்களுக்கு அதிகமான தேவைப்படுதுன்னா எங்கள் நாட்டுக்குள்ளே வந்து நீங்கள் இதை வந்து எடுத்துக்கொள்றதுக்கு உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்குறோன்னு சொல்லி பெரிய கொடைவள்ளல் மாதிரி பேசிட்டு இருக்கார். என்னன்னா, இந்த மோடி அரசை விமர்சிக்கும் அனைவரும் தேச விரோதிகள், தேச துரோகிகள் அப்படின்னு பேசுகிற இந்த பாஜகவினர் இப்போ மோடி வந்து தன் நாட்டு கனி வளங்களை வெளி வெளிநாட்டுக்கு விற்கிறார். அதுக்கு விற்கிறது கூட இல்லை, மிக குறைந்த லாபம் தான் அவங்களுக்கு. ஆனால் வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் ஊடுருவி இந்திய நிலப்ப பரப்புகளை வந்து சுற்றுப்புறங்களை சேதப்படுத்துவது, விவசாய நில நிலங்களை வந்து இதுபடுத்தி சேதப்படுத்தி அவர்களுக்கு தேவையான கனிமங்களை வந்து திருடுறது. இது வந்து இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்பு ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்குள் இருந்த கனி வளங்களை எப்படி அபகரித்து கொண்டார்களோ அதே போல் இவர் வந்து வெளிநாட்டு முதலிகளை கா கார்பரேட் முதலாளிகளை இந்தியாவுக்குள் வியாபாரம் செய்ய அனுமதிப்பதன் மூலம் இந்தியாவை வந்து கூறு போட்டிருக்கார், அவ்வளவுதான். இது இது வந்து மோடி வந்து எப்படி இந்தியாவுக்கு பிரதமனா ஆனார்ன்றதுல ஒரு அரசியல் இருக்கு. அமெரிக்கா, ஐரோப்பியா சில நாடுகள் சேர்ந்து மோடியை எடுத்துட்டு வரணும், இவர் மூலியமாக நம்மளால் நிறைய இந்தியாவில் சில விஷயங்களை செய்ய முடியும் பொழுது தான் வந்து அவருக்கு ஆதரவாக ஐரோப்பாவில் கூட பார்த்தீங்கன்னா அவரை ரொம்ப ஒரு மிகைப்படுத்தி ஒரு உலக பொருளாதார நாணி ரேஞ்சுக்கு ஆய்வு கட்டுரைகள்லாம் அவரை குறித்து எல்லாம் இப்போ போட்டு மக்களுடைய இமேஜை வந்து வேறு விதமாக உருவாக்கி அது இந்தியா பத்திரிகைகள் வந்து மோடியை குறித்து இவ்வாறான இமேஜுகள் ஐரோப்பிய நாடுகளிலும் அமெரிக்காவிலும் இருக்குது அப்படின்ற ஒரு இமேஜை கிரியேட் பண்ணி அப்படி ஒரு அரசியலுக்குள்ள வந்து கவர்ச்சி பொருளாக உள்நுழைக்கப்பட்டவர் தான் இந்த மோடி. கார்பரேட் முதலாளிகளுக்கு நான் இவ்வளவு செய்வேன்ற வாக்குறுதி கொடுத்த அடிப்படையில் தான் இன்றைக்கு வந்து மோடி வந்து பிரதமராக வந்து உக்காந்துட்டு இருக்காரு. இந்த அடிப்படையில் தான் அவர் பெரும்பாலும் வெளிநாடுகளுக்கு வந்து வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது, உதாரணத்துக்கு பிரான்ஸ் எடுத்துங்க, பிரான்ஸுக்கு வந்து அவர் ஆயுதங்களை வாங்குறார். ஏன்னா இந்தியாவை விட மிக சிறிய நா சின்ன நாடு தான், தமிழ்நாடை விட ஓரளவு கொஞ்சம் தான் பெரிய நா பெரிய நிலப்பரப்பு கொண்டது பிரான்ஸ். இந்த நாட்டிடம் வந்து கருவி இராணுவ தளவாடங்கள் வாங்குறாரு, மிக பல கோடிக்கணக்கான மதிப்புள்ள ஆயுதங்களை வந்து வாங்குறார். இப்படி வாங்கும் ஒரு இப்படிதான் அதுவும் தாண்டி ஒவ்வொரு நாடுகளுக்கும் போகும்போது தன்னுடைய கனிம க தன் நாட்டை வந்து விற்பனை செய்யறதுல வந்து ரொம்ப தீவிரமாக இருந்தார். நீங்கள் இதை எடுத்துங்க அதை எடுத்துங்க அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுக்கறத வெளிநாட்டு ஊழியர்கள் அனைவரும் இந்தியாவிற்குள் முதலாளிகள், கார்பரேட் முதலாளிகள் உள்நுழைப்பதற்கு பல வேலைகள் பார்த்தார். இப்போ வந்து பிரான்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெனோன்னு ஒரு கார் கம்பெனி இருக்கு. இந்த கார் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்படுதான். அதால் ரெண்டாவது இப்போ கூலி உயர்வு அதிகமாக இருக்கு. இப்போ வட இந்தியாவில் போய் கம்பெனியை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு இங்கே மூடிட்டு இந்தியாவில் போய் ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இந்தியாவில் சுற்றுப்புற சூழல் பாதிக்கப்பட்டால் பரவாயில்லை, இங்கே தங்களுடைய நாட்டு கனிம வளங்கள், தன்னுடைய நாட்டு பொருளாதாரம், தன் ம தன் மக்கள் நல்லா இருக்கணும். ஆனால் இந்தியா வந்து என்ன கழிவு கூடம். இந்த ஐரோப்பா பொறுத்த வரைக்கும் இந்தியா அப்படித்தான். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்கட்டா பகுதியில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பழைய கப்பல்கள் அதோடைய இரும்புகளை வந்து குவியலாக கொட்டியிருக்கும். அந்த கழிவுகள்லாம் வந்து கொட்டுறது ஐரோப்பிய நாடுகள் தான். இந்த ஐரோப்பிய நாடுகள் தங்களுடைய கழிவுகளை வந்து இந்தியாவில் கொட்டுற அனுமதி வந்து இந்த மோடி அரசு கொடுத்துருக்கு. மோடி அரசு மட்டும் இல்லை, காங்கிரஸும் கொடுத்தது. காங்கிரஸ் அரசு காலத்துலையும் இதுவும் நடந்தது. இப்படி ஒரு பெரிய கழிவு கூடமாக வந்து மாட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரி எண்ணெய் கனி வளங்கள், இது கம்பெனியில் வந்து வெளியேற்றப்படுகிற கழிவுகள் எல்லாமே வந்து கொட்டப்படுறதுக்கு இப்போ வங்க கடலை நோக்கி கப்பல்கள் அனுப்பப்படுது. அங்கே ஒரு ஆக்சிடென்ட் மாதிரியோ ஏதோ ஒரு மாதிரியோ அந்த அடிப்படையில் கழிவுகள் வந்து கலந்த மாதிரியும் ஒரு இது வந்து சீன் கிரியேட் பண்ணுறாங்க. இப்போ நிலப்பரப்புக்குள்ளே என்ன நடக்குதுன்னு தம் மக்களுக்கு தெரிய மாட்டுது. அப்படி இருக்கும்போது இந்த நீர் அரசியலை வந்து அந்த அரசியலை வந்து புரிந்து கொள்கிற நிலைக்கு வந்து இந்த மக்களிடம் அரசியல் விழிப்புணர்வு இல்லை. இது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் அஞ்சில் பெட்ரோடாக் சர்வதேச மாநாட்டில் இந்திய பிரதமர் வந்து சொன்ன கோரிக்கை, ஏன் இப்படி ஒரு ஹைட்ரோ கார்பன் அப்படின்ற இதை வந்து திரும்ப திரும்ப வலியுறுத்துறாருன்னா, இங்கே ஐரோப்பிய நாடுகளை குறிப்பாக டென்மார்க், பிரான்ஸ், ஜெர்மன், லண்டன் உள்ளிட்ட இன்னும் சில நாடுகளில் வந்து அந்த நாட்டு மக்களே வந்து இயற்கை ஆர்வலர்கள் வந்து எதிர்க்கிறாங்க. இந்த மாதிரி டெஸ்டிங்லாம் செய்யக்கூடாது, ஹைட்ரோ கார்பன் செய்யும் பொழுது அந்த பகுதிகள்லாம் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு. இத்தனைக்கும் அந்த அரசு தேர்ந்தெடுத்து செய்கிற பகுதிகள் கூட விவசாய நிலங்கள் இல்லை, அது வேற சில இடங்களை தான் செய்யும். ஆனால் அதுவும் மீறி ஒரு கட்டத்தில் எப்படி போச்சுன்னா, உதாரணத்து அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் வந்து என்ன செய்வாங்க, எண்ணெய் கல கனி வளங்களை கைப்பற்றணுனாக்கா அரபு நாடுகளில் முஸ்லிம்களிடையே இரு நாடுகளுக்கிடையே பகையை வந்து உருவாக்கி விடுறது. அந்த பகையை உருவாக்கி விட்டுட்டு ஒரு நாட்டுக்கு சார்பாக நாங்கள் நின்று அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறோம்னு சொல்லிட்டு பிரான்ஸு, அமெரிக்கா, ஜெர்மன் அப்படி அப்படி உள்ளிட்ட ஒரு ஐந்து நாடுகள் உள்நுழைவாங்க. உள்நுழைந்து அங்கே ஒரு பக்கம் அவங்க உள்நாட்டு கலவரம் பக்கம் நடந்துகிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் இவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி க கலவரங்கள் நடத்துற நடத்தப்பட்டதுக்கு அதிகமான ஆயுதங்களை இவங்களே விநியோகிப்பாங்க. விநியோகித்து அந்த நாட்டு மக் அந்த நாட்டு அரசாங்கத்தை வந்து தங்களுடைய கண்ட்ரோலுக்குள்ள எட்டுன்னு வந்துடுவாங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு இவ்வளவு செஞ்சுருக்கோம், இவ்வளவு பொருளாதாரம் உங்களுக்கு கொடுத்துருக்கோம், அதனால அவங்களுக்குள்ள ஒரு உடன்படிக்கை, நீங்கள் வந்து எங்கள் நாட்டு கனி வளங்கள் பெட்ரோல் இருக்கா, நீங்கள் பெட்ரோல் எடுத்துங்கன்னு சொல்ல வேண்டியது. இப்படி தான் வந்து மற்ற நாட்டுக்குள் ஊடுருவி ஐரோப்பிய அரசும் அமெரிக்காவும் தங்களுக்கு தேவையான பெட்ரோலியம் மற்ற கனி வளங்களை அந்த நாட்டுகளிலிருந்து எடுக்கிறது இது ஒரு டெக்னிக். இப்போ இந்த டெக்னிக்கை வந்து இந்தியாவுக்குள்ள ஆர ஆரம்பிச்சுக்கிறது தான் வந்து ரொம்பவும் க கவனமாக பார்க்கப்பட வேண்டியதாக இருக்குது. அரபு நாடுகளில் இதுதான் நடந்தது, ஆப்பிரிக்க நாடுகளிலும் இதுதான் நடந்து கொண்டிருக்கு. இப்போ பிரான்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான உணவுப் பொருட்கள் எல்லாமே வெளிநாடுகளிலிருந்து வரத்தான். இங்கே பெரும் பெரும்பாலும் குளிர் பிரதேசமாக இருப்பதால் இவர்களுக்கு தேவையான காய்கறிகள், பழங்கள், உணவுப் பொருட்கள், கோதுமையை தவிர்த்து பால், ஒரு சில பொருட்களை தவிர்த்து மீதி எல்லாமே வந்து ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டு இங்கே கொண்டு வரப்படுது. அப்போ உற்பத்தி செய்யப்படுற அந்த கருப்பின மக்களுக்கு கூட அவங்களுடைய அன்றாட ஒரு வேளை உணவு கூட மிக கடுமையான சூழலை வாழ்ந்து கொண்டு அவர்கள் இந்த விவசாயத்தை செய்து இங்கே அனுப்பிட்டு இருக்காங்க.